கடந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ஏர் ஷோ நடந்துச்சு. எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேர் கலந்துருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்டில் வந்து பதிவாயிருக்கு. அதாவது அதிக மக்கள் கலந்துக்கிட்ட ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்டு ரெக்கார்ட்லேயே வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். இந்த சம்பவத்தை பேசுறதுக்கு முன்னாடி இந்த சம்பவத்தை ரெண்டு விதமாக பார்க்குறாங்க மக்கள். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா திமுகவின் ஆதரவாளர்கள், திமுகவின் கொத்தடிமைகள், திமுகவின் உடன்பிறப்புகள், அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன சூப்பராக நடந்துச்சுங்க, வாய்ப்பே இல்லைங்க, சென்னைக்கு இப்படி ஒரு பாக்கியம் கிடச்சி பாருங்க, அதுவும் எங்கள் தலைவரோட ஆட்சியில் கிடச்சிது பாருங்க, பதினஞ்சு லட்சம் பேருங்க, எப்படிங்க சூப்பருங்க, பயங்கரமாக இருந்துச்சுங்க, ஸ்டன்னிங்காக இருந்துச்சுங்க ஷோ, காலைல ஏழு மணிலேருந்து எல்லாரும் தாராளமாக உட்காந்து பார்த்தாங்க, பயங்கரமாக இருந்துச்சுங்க அப்படின்றாங்க. அப்போ கேட்குறோம், ஏங்க இந்த ஒரு அஞ்சு பேர் செத்துட்டாங்களேங்க, அதெல்லாம் தெரியாதுங்க விடுங்க, அதெல்லாம் வந்து அடுத்த தடவை நாங்கள் சரி பண்ணிக்கிறோம் விடுங்க அப்படின்னாங்க. அடுத்த தடவை சரி பண்ணுறதுனா எப்படி அஞ்சுலேருந்து மூணாக குறைச்சிருவீங்களா இறப்ப, எப்படிங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, அதை விடுங்க, எவ்வளோ பேர் நன்மை அடைஞ்சிருக்காங்க, நீங்கள் அதை பாருங்க நீங்கள் அப்படின்றாங்க. சரி, அப்படியே இன்னொரு பக்கம் அப்படி கேட்டோன்னு வச்சுக்கோங்களேன், பொதுமக்கள் வந்து ரொம்ப கண்ணீர் விட்டு அழக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிஞ்சுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு போதிய வசதி இல்லை அந்த இடத்துல. ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் ஒரு இடத்துல கூடியிருக்காங்க அப்படின்னும் போது அந்த இடத்துக்கு எவ்வளோ ஒரு பிரச்சனைகள் இருக்கும். நமக்கு ஒரு டாய்லெட், ஒரு லேடிஸ் ஒரு குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு டாய்லெட் ஃபெசிலிட்டி ப்ராப்பராக இல்லை, இருந்துச்சு எங்கேயோ ஒன்று இருந்துச்சு. பதினஞ்சு லட்சம் பேருக்கும் சஃபிஷியண்ட்டாக இருந்துச்சான்னு கேட்டால் இல்லை. ஒரு மருத்துவ முகாம் கிடையவே கிடையாது. மருத்துவ முகாம்னா எப்படி இருக்கும், ஒரு டென்ட் மாதிரி ஒன்று போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி எதையுமே பார்க்க முடியல. அதுக்கப்புறம் ரொம்ப மக்களின் அத்தியாவசியமான தண்ணீர், அதுதான் அங்கே பிரச்சனையே. ஆக்சுவலாக தண்ணி இல்லாத காரணத்தாலேயே மயக்கம் போட்டு விழுந்து நிறைய பேர் இறந்து போகக்கூடிய காட்சிகள் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இந்த தண்ணின்றது ரொம்ப அத்தியாவசியம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த விமானப்படை அப்படின்றது முன்கூட்டியே சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி வந்து நாங்கள் இந்த டைமில் தான் நடத்த போகிறோம், ஏன்னா இந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா காற்றின் வெப்பநிலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் ரிசர்ச் பண்ணி இந்த டைமில் தான் இதை பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றத ரிசர்ச் பண்ணி அவங்க வந்து இந்த தமிழக அரசோட வந்து கலந்து ஆலோசித்து சொல்லியிருக்காங்க, இத்தனை பேர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நீங்கள் இதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணுங்கன்னு அவங்களும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பொதுமக்கள் வரவங்கெல்லாம் தண்ணி எடுத்துகிட்டு வாங்க, கண்ணாடி போட்டு வாங்க, கேப்பு கொடையெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்களும் அதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. மக்கள் அதை ஃபாலோ பண்ணாமலாம் கிடையாது. பட் இதையும் தாண்டி இங்கே பல பிரச்சனைகள் நடந்திருக்கு. அது என்னன்றது தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi my dear friends and families, welcome to Voice of Lingesh. விமானப்படையின் தொண்ணூற்றி மூன்றாவது ஆண்டின் துவக்கமாக ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்தினாங்க. அதாவது சென்னை மெரினாவில் ஒரு ஏர் ஷோ அப்படின்னு ஒன்று பண்ணாங்க. பயங்கரமாக இருந்துச்சு. அதாவது வீட்டில் உட்காந்து டிவியில் பார்த்தவங்களுக்கு, கேள்விப்பட்டவங்களுக்கு அது வந்து ஒரு பயங்கரமான ஷோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அந்த இடத்துல போய் சிக்கி தவிச்சவங்களை கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் கூடியிருக்காங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. வேர்ல்டு ரெக்கார்டில் வந்து இந்த ஷோ வந்து இடம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஆனால் அதில் பெருமை கிடையாது. அந்த வேர்ல்டு ரெக்கார்டு எழுதும் போது பக்கத்தில் அஞ்சு பேரின் மரணத்தையும் சேர்த்து எழுதிக்கோங்க அப்படின்றதான் இந்த இடத்துல சொல்லுவேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் வந்து ஏழு மணிலேருந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக ஷோ வந்து லெவன் டு ஒன்று தான் அந்த ஷோ. கொளுத்துற வெயில் டைமில் தான் ஷோ. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மணிலேருந்து மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. வெளியூர்லேருந்தெல்லாம் கூட வர ஆரம்பித்தாங்க. எதுக்காகனா முன்னாடி போய் உட்காந்து அந்த இடத்த பார்க்கணும், அந்த ஏற்பாடு எப்படி பண்ணியிருக்காங்கன்றதை பார்க்கணுன்றதுக்காக நிறைய பேர் வராங்க. அந்த இடம் கிடைக்காது அப்படின்றதுனால அதுக்கேற்ற மாதிரி ஒரு சிலர் வராங்க. நேரம் ஆக ஆக என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா மவுண்ட் ரோட்லேயே பிளாக்கு, இந்த பக்கம் அடையார் சைட்லேயே பிளாக்கு. அவ்வளோ, இதுக்கப்புறம் வேணால் வண்டியை விட்டுட்டு நடந்து போ அப்படிங்கிறாங்க. ஏங்க ரெண்டு மூணு கிலோமீட்டர் எப்படிங்க நடந்து போக முடியும்னாக்கா அங்கெல்லாம் அலௌடு கிடையாது, அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. சரி ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போனாங்க, நிறைய பேர் திருப்பி வந்தாங்க. நிறைய பேர் வந்து வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷன், பறக்கும் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து கூட அந்த ஷோவை பார்க்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிஞ்சது. அத்தனை லட்சம் பேர் அந்த இடத்துல கூடி இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிஞ்சது நம்மளால. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மக்களுக்கு, அதாவது இந்த இடத்துல கூடியிருக்க இத்தனை மக்களுக்கு போதிய வசதி இல்லைன்றது தான் பிரச்சனை. இது ஏன்? இதுக்கு வந்து அரசாங்க சார்பில் சொல்கிறாங்க, நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக ஆட்கள் வந்துட்டாங்க அப்படின்றாங்க. இல்லைங்க, ஆல்ரெடி பதினஞ்சு லட்சம் பேர் நீங்கள் பேசியிருக்கீங்க, ரெண்டு மாசமாக இதை பற்றி கலந்து ஆலோசிச்சிருக்கீங்க நீங்களும் விமானப்படையும். இதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு தெரியல. சும்மா பேருக்கு ஒரு தண்ணி லாரி வந்து நிற்கிறதோ ஒரு மொபைல் டாய்லெட் வந்து வைக்கிறதோ இதுக்கு தீர்வாயிடாது, புரியுதுங்களா? பதினஞ்சு லட்சம் பேர் கூடியிருக்காங்க, அவங்களுக்கு என்ன வசதி வேணுன்றதை பண்ணி கொடுக்க முடியாத நீங்கள் நாளைக்கு எப்படி மக்கள் வந்து மழை வெள்ளம் வந்துருச்சு, சென்னையில் ஒன்றரை கோடி மக்கள் இருக்காங்க, எப்படிங்க இவங்களை வந்து நீங்கள் பாதுகாப்பாக பார்த்துப்பீங்க? இப்போ அந்த கூட்ட நெரிசலில் அஞ்சு பேர் இறந்து போயிருக்காங்க. இதுக்கு வந்து தமிழக அரசு என்ன பதில் சொல்லுன்னு தெரியல. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா சிஎம் சிஎம் வீட்டில் இருக்கவங்க, மினிஸ்டர் மினிஸ்டர் வீட்டில் இருக்கவங்கலாம் இந்த ஷோவை பார்க்கும்போது அவங்களுக்குலாம் ஒன்றுமே ஆகல, அவங்களும் நல்லா வந்து உட்காந்துட்டு போயிட்டாங்க. என்ன ஒரே ஒரு வருத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏசி இல்லை அப்படின்றது அது ஒரே ஒரு வருத்தம். அடுத்த தடவை அதையும் சிஎம் அவர்கள் சொல்லிட்டாரு, அடுத்த தடவை நாங்கள் இன்னும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கோம் அப்படின்ட்டாங்க. எதில் எச்சரிக்கையாக இருக்க போறீங்க? ஏசி போடுறது இல்லையா, இல்லை மக்களை பார்த்துக்கிறது இல்லையா, இல்லை இனிமேல் வந்து முன்னேற்பாடாக இருக்கேன்னு நீங்களே அஞ்சு பேர் சாவுலேருந்து மூணு பேர் சாவாக குறைச்சிருவீங்களா? ஒன்றும் புரியல. இப்போ நீங்கள் இதே ரெண்டாயிரத்தி மூணில் ஜெயலலிதா பீரியடில், அந்த அம்மா பீரியடில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு ஷோ நடந்துச்சு. ஆனால் அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் பேர் கூடினாங்க. ஆனால் அந்த டைமில் எந்த டெத்தும் நடக்கல. ஆக்சுவலாக மயக்கம் அப்படின்றது நார்மல். ஒரு வெயில் டைமில் இருக்காங்க, ப்ரெஷர் அந்த டைமில் கண்டிப்பாக வந்து மயக்கம் போட்டு விழுறதுன்றது நார்மல், அது ஓகே. பட் இறந்து போகிறதுன்றது ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு விஷயம். ஒரு மருத்துவ முகாம் இல்லை அப்படின்றது ரொம்ப ஒரு வேதனையான ஒரு விஷயம். வாலண்டியர்ஸ் இல்லைங்க நிறைய பேர், ஆம்புலன்ஸ் சர்வீஸ் இல்லை நிறையங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ரோடே ஜாம் ஆகி நிற்கிது. ஆக்சுவலாக என்ன பண்ணுறதுன்னு காவல்துறைக்கு தெரியல. காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்க முதலமைச்சர் தான் இதெல்லாம் ப்ராப்பராக பண்ணணும். நீங்கள் வந்து இந்த மாதிரி தான் பண்ணணும், இதுதான் அடுத்து நீங்கள் பண்ணணும், இந்த இடத்தோட ரோடை பிளாக் பண்ணணும், மருத்துவ அதாவது மருத்துவ முகாம்கள் இங்கே வைக்கணும், ஆம்புலன்ஸ் போகிறதுக்கான வழி இங்கே இருக்கணுன்றதை எல்லாத்தையும் அவங்க தான் முன்னேற்பாடு பண்ணியிருக்கணும். பட் இதை ஏன் பண்ணாமல் விட்டாங்கன்றது தான் தெரியல. இதில் இந்த திமுகவின் உடன்பிறப்புகள் கொத்தடிமைகள் இருக்காங்க இல்லையா, இந்த தற்குறிகள், அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா மக்களை தண்ணி பாட்டில் எடுத்துன்னு வர சொன்னாங்க, அவங்க எத்தனை வராது, யாருங்க தப்பு, எல்லாருக்கும் வாட்டர் பாட்டில் குத்துன்னு இருக்க முடியும் அப்படின்னு பைத்தியக்காரத்தனமாக பேசுகிறான். இப்போ நான் என்ன கேட்குறேன், நான் என் குடும்பத்தோட ஒரு இடத்துக்கு போகிறேன். நான் இடத்துக்கு போகும்போது அங்கே இவ்வளோ தான் நான் தண்ணி குடிப்பேன் அப்படின்றத நிர்ணயம் பண்ண முடியுமா? வெயிலுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் வந்து வாட்டர் இன் இன்டேக்குன்றது எடுக்க முடியும். ஸோ இப்போ நான் ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணியை கொண்டு போகிறாங்க என் குடும்பத்துக்கு, இது போதும் அப்படின்றத பக்கத்தில் இருக்க ஒரு குழந்தை, இன்னொரு குடும்பத்தில் இருக்க குழந்தை வந்து கேட்குது தண்ணி வேணும் அப்படின்ட்டு. அப்போ நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியுமா? அவங்கள பார்த்து இன்னொருத்தன் கேட்குறான் தண்ணி வேணும்ட்டு, கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியுமா? ஸோ மக்களே மக்களை பார்த்துக்கக்கூடிய நிலைமை ஆயிடுச்சு அந்த இடத்துல. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு ஜென்ரலாக ஒரு கொஸ்டின் மட்டும் நான் கேட்குறேன். இப்போ வெறும் பதினஞ்சு லட்சம் பேர் தான் இங்கே கூடியிருக்காங்க. நீங்கள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஆட்சி செய்கிறீங்க, ஓட்டுக்கு காசுன்னு ஒன்று கொடுக்குறீங்களே நீங்கள். இப்போ ஓட்டுக்கு காசு கொடுக்குற நீங்கள் இப்போ அதே மாதிரி பாஞ்சு லட்சம் பேருக்கு நீங்கள் ஒரு ஓட்டாக நினச்சி ஒருத்தருக்கு ஐநூறுரூபான்ற மாதிரி நீங்கள் ஒரு செலவு பண்ணியிருந்தா இவ்வளோ பெரிய இழப்பு இருந்திருக்காது. மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக உங்கள் ஆட்சியே கொண்டாடிட்டு வந்திருப்பாங்க. ஏர் ஷோ விடுங்க, உங்கள் ஆட்சியை கொண்டாடிட்டு வந்திருப்பாங்க. அவ்வளோ சந்தோஷமாக நாங்கள் பார்த்துட்டு வந்தோன்ட்டு. எல்லா மக்களோட கருத்து நேற்றுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் கருத்து கணிப்பு எடுத்து பாருங்க, காரி துப்புறாங்க, இந்த ஆட்சி சரியில்லை, என்ன ஒரே ஒரு இலவச பஸ் விட்டுருக்காங்க, இதை தவிர வேற என்ன இருக்குது, அந்த பஸ்ஸு கூட பஸ் ஸ்டாண்டில் நிற்க மாட்டேங்குது, எங்களை ஏற்ற மாட்டேங்கிறாங்க, எத்தனை இலவச பஸ் ஓடுது நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். ஒட்டுமொத்த ரூட்டில் முன்னாடி பத்து பஸ் ஓடிச்சா இப்போ ரெண்டு பஸ் தான் ஓடுது. அப்போ எல்லாரும் கூட நெரிசல் தான் போகிறோம். இப்போ இதுலேயும் வந்து இந்த ஆட்சி சுருக்குதுன்னு தானே அர்த்தம். அந்த மாதிரி மக்கள் வந்து இப்போ நிறைய கண் முழிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க முடியுது. கடந்த ரெண்டு நாளாகவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த ஆட்சி சரியில்லை, கலைச்சிருங்க வேணாம், செந்தில் பாலாஜி வந்த விஷயங்களை இங்கே பேசுகிறாங்க, இவங்க ஊழல் பண்ணக்கூடிய விஷயங்கள், இவங்க குடும்பத்துக்காகவே ஆட்சி நடக்கக்கூடிய விஷயங்கள், துணை முதலமைச்சர் விஷயங்கள், இதெல்லாத்தையும் மக்களோட கருத்து கணிப்பு இப்போ இந்த ரெண்டு நாளாக சொல்லிட்டு இருக்குது. இது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து மக்கள் இவ்வளோ சீக்கிரம் இவங்களை பற்றி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக தான் இருக்குது மக்களை நினச்சி. ஏன் வந்து இந்த திமுக அரசுக்கிட்டேயோ இல்லை வந்து உங்ககிட்ட வந்து பணம் இல்லையா, வாட்டர் டேங்கை கொண்டு வந்து நிற்க வைக்க முடியாதா, மொபைல் டாய்லெட் கொண்டு வந்து வைக்க முடியாதா, மருத்துவ முகாம்கள் வைக்க முடியாதா, ஆம்புலன்ஸ் வசதி கொண்டு வந்து வைக்க முடியாதா, வாலண்டியர்ஸ் கொண்டு வந்து உங்களால் வைக்க முடியாதா, ஏன் உங்ககிட்ட பணமே இல்லையா? நான் கேட்குறேன். இரநூறு கோடி ரூபா செலவு பண்ணி ஒரு கார் ரேஸ் நடத்துறீங்க, செஸ் ஒலிம்பியாட் நடத்துறீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு எதை வேணால் நீங்கள் செலவு பண்ணி நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு தேவைப்பட்டவங்களுக்கு நீங்கள் எவ்வளோ வேணால் அள்ளி அள்ளி கொடுக்குறீங்க. உங்களை நம்பி ஓட்டு போட்ட இந்த மக்களுக்கு நீங்கள் செய்யணுன்றது ஒரு கடமை இல்லையா உங்களுக்கு? இன்னைக்கு இந்த அஞ்சு பேர் செத்துருக்காங்களே, இந்த அஞ்சு பேர் குடும்பத்துக்கு என்ன கொடுப்பீங்க? அஞ்சு லட்சம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்க. எப்படி சாராயம் குடிச்சிட்டு செத்தா பத்து லட்சம், ஆனால் தண்ணி இல்லாமல் செத்தவனுக்கு அஞ்சு லட்சம், கரெக்ட் இல்லை? இதுதான் உங்களோட திராவிட மாடல் அரசு இல்லையா? ரொம்ப உண்மையிலேயே வருத்தமாக இருக்குது. ஒரு தீபாவளி பொங்கல் அப்படின்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்பாடு அப்படின்ற ஒன்று பண்ணுறாங்க. அதாவது போக்குவரத்து இந்த இடத்துலேருந்து ஏறினா இந்த இடத்துக்கு நீங்கள் போகலாம், ஸோ நீங்கள் வந்து இந்த சைடு போகணுன்னா மாதாவரத்துலேருந்து போகணும், அதுக்கப்புறம் கிளம்பாக்கம்னு ஒரு இடம், கோயம்பேடுன்னு ஒரு இடம், இந்த மாதிரி ஒரு அந்த ஒரு பர்டிகுலர் டைமில் மட்டும் பிரித்து பிரித்து வைப்பாங்க ஒரு ஒரு வாரத்துக்கு மக்கள் போயிட்டு வர்றதுக்காக. ஸோ ஒரு பொங்கல் தீபாவளி அன்னைக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு இந்த அளவுக்கு ஏற்பாடு பண்ணுறீங்க. ஒரே ஒரு நாள் பதினஞ்சு லட்சம் பேர் கூட போகிறாங்கன்றது தெரியும், தெரியாமலாம் கிடையாது. நாங்கள் எதிர்பாராத கூட்டம்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. ஏன்னா நீங்களே வந்து அறிக்கையை சொல்லியிருக்கீங்க பதினஞ்சு லட்சம் பேர் கூடுவாங்க அப்படின்ட்டு. ஸோ இத்தனை பேர் மக்கள் கூடக்கூடிய இடத்துல பொதுமக்கள் வந்து போகிறதுக்கான ஒரு வழியை நீங்கள் தானே பண்ணணும். மக்கள் என்ன நான் கடல் வழியாக குதிச்சாங்கன்னா ஓடுவாங்களா, இல்லை வானத்தில் பறப்பாங்களா வந்த ஜெட்டு கூட சேர்ந்து? ஒன்று அடையார் வழி, இல்லைனா வந்து இந்த பக்கம் பாரிஸ் வழி, இல்லை மவுண்ட் ரோடு வழி, இந்த மூணு வழியில் தானே அவங்க போக முடியும். இந்த மூணு வழியை நீங்கள் சீர் செஞ்சிருக்கணும். ஆம்புலன்ஸ் போகிறதுக்கு தனி வழி செஞ்சிருக்கணுமா இல்லையா? இதெல்லாம் பண்ணாமல் நாங்கள் எந்த எதிர்பார்க்காத ஒரு கூட்டம் வந்துருச்சு, இனிமேல் நாங்கள் அடுத்த இதில் எச்சரிக்கையாக இருக்கிறோன்றது வந்து எப்படி ஏற்றுக்கிறதுன்னு தெரியல. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணத்துக்கு சமைக்கக்கூடிய ஆட்கள் கிட்ட ஒரு போயிட்டு அவன் கேட்பான், அவங்க வீட்டில் எத்தனை பேர் வருவாங்கன்னு கேட்கும்போது ஒரு ஆயிரம் பேர் வருவாங்க அப்படின்றான். அவன் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இரநூறு பேருக்கு தான் அவன் சமைச்சு வைப்பான். அதாவது வரவன் ஃபங்க்ஷனுக்கு வரவன் வந்து சாப்பாடு அதிகமாக இருந்துட்டு கூட விட்டு போயிடலாம், ஆனால் சாப்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு எவனும் போயிடக்கூடாதுன்றதுக்காக ஒரு விஷயம் ஏற்பாடு பண்ணுவான். ஏன்னா அவனுக்கு அதில் முன் அனுபவம் இருக்குது, அதனால் அவன் வந்து இப்படி தான் இதை பண்ணணும்னு பண்ணுவான். முன் அனுபவமே இல்லாத ஒரு ஆட்கள் கிட்ட ஏதோ ஒன்று அப்பாவோட சிபாரிசின் மூலியமாக வேலைக்கு வந்த ஒரு ஆட்கள் கிட்ட கொண்டு போய் நாட்டை கொடுத்தீங்கன்னா இந்த அஞ்சு பேரில் இன்னும் ஐநூறு பேர் கூட சாவறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அஞ்சு லட்சம் பேர் கூட சாவறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு திறமை இல்லாத அதிகாரிகளாக இருக்காங்க இங்கே. எனக்கு என்ன ஒரே ஒரு வேடிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழக அரசுகிட்ட விஜய் அவர்கள் மாநாடு நடத்தும் போது இருபத்தி ஒரு கேள்விகள் கேட்டிருக்கிறீங்க, அதுக்கெல்லாம் பதில் கொடுத்ததுக்கு அப்புறம் முப்பத்தி மூணு கண்டிஷன் போட்டுக்கிறீங்க, எல்லாமே ஓகேங்க. சரி, நீங்கள் ஏதோ உங்களோட ரூல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, பண்ணுங்க, பரவாயில்ல. எல்லா கட்சிக்கும் பண்ணலாலும் விஜய் கட்சிக்காவது பண்ணுறீங்களே பரவாயில்ல, அது வரைக்கும் உங்களை பாராட்டுற பண்ணுறீங்க. இப்போது இந்த மாதிரி ஒரு விஷயம் நீங்கள் ஏன் இதை பண்ணலை? நீங்கள் அதாவது பதினஞ்சு லட்சம் மக்கள் வரக்கூடிய இடத்துல இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும், இந்த டிபார்ட்மெண்ட் இதை பார்த்துக்கணும், இந்த டிபார்ட்மெண்ட் இதுக்கு பொறுப்பு, இந்த மாதிரி இத்தனை பேர் கரெக்டாக வேலை பார்க்கணுன்றது ஏன் பண்ணல? அப்படியே நடந்து போச்சு சம்பவம். எத்தனை பேரை சஸ்பெண்ட் பண்ணீங்க? சஸ்பெண்ட் பண்ணால் உங்கள் ஆட்சி கவுந்துருன்றது அவருக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ஆட்களை வச்சு, அதாவது மினிஸ்டர்களுக்கு பயந்து இந்த ஆட்சிகள் நடந்துட்டு இருக்குதுன்றதால இவரால் ஒன்றுமே பண்ண முடியாது முதலமைச்சரால். இனிமேல் இதை விட ஒரு கோர சம்பவம் கூட நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னோட ஒரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு அஞ்சு பேர் சாவு மட்டும் விஜயோட மாநாட்டிலேயோ இல்லை வேற ஏதோ ஒரு கூட்டத்தில் நடந்திருந்தா இதை திமுகவினர்கள் எந்த அளவுக்கு ஊதி பெருசாக்கி இருப்பாங்க நீங்கள் யோசிச்சு பாருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு இதை போர்ட்ரேட் பண்ணியிருப்பாங்க. அரசாங்கம் சரியில்லை, அரசு சரியில்லை, பத்து குண்டாஸ் வழக்காவது அவங்க மேலே போட்டிருப்பாங்க, கரெக்டாக இல்லையா? இப்போ இதே விஷயத்தை நீங்கள் பண்ணீங்களே, உங்கள் மேலே எத்தனை குண்டாஸ் வழக்கு போடணும் சொல்லுங்க பார்ப்போம். உங்களோட நிர்வாக திறன் சரியில்லாததால இத்தனை பேர் இறந்து போனாங்க, இத்தனை மக்கள் வந்து இன்னைக்கு ஆஸ்பத்திரியில் இருக்காங்க, இரநூத்தி முப்பது பேருக்கு மேலே வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஆயிருக்கு. அஞ்சு பேர் இறந்து போயிட்டாங்க, இறந்து போனவங்க குடும்பம் நடுத்தெருவில் நிற்கிது. இதுக்கு நீங்கள் கொடுக்குற அஞ்சு லட்சம் கொடுத்தா போதுமா? அதாவது மொத்தமாக இந்த நிகழ்ச்சியே பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயம் தான் வேடிக்கையாக பட்டுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் தான் மக்களையே பார்த்துக்கணும் அப்படின்றது. இவங்களுக்கு வந்து ஊழல் செய்யறதுக்கே நேரம் சரியாக இருக்குது, ஊழல் அமைச்சர்களை வெளியில் கொண்டு வரதுக்கே இவங்களுக்கு நேரம் சரியாக இருக்குது, அவங்களுக்கு பதவி பிரமாணம் பண்ணுறதுக்கே உங்களுக்கு நேரம் சரியாக இருக்குது, குடும்பத்தை பார்த்துக்கிறதுக்கே உங்களுக்கு நேரம் சரியாக இருக்குது, மக்களை பார்த்துக்க நேரம் சரியில்லை. அதனால் மக்களே மக்களை பார்த்துக்கோங்க அப்படின்றதான் சொல்லுவேன். இதுலேயும் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தான் முட்டாள். ஏன்னா இவங்களை வந்து ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சோம் இல்லையா, அதனால் மக்கள் தான் முட்டாள் அப்படின்னு இந்த இடத்துல சொல்லிக்கிறேன்.